மாரி மலைமுழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்றுத் தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவைப் பூவண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனே போந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்.
மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும், மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து, சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணாவுன் கோயில் நின்றும் இங்கனே பூந்தருளி கோப்புடைய போதருமா போலே நீ பூவை பூவண்ணாவுன் கோயில் நின்றும் இங்கனே பூந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த, சிறிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பாவாய், காரியமாராய்ந்து அருளேலோரெம்பாவாய். மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணாவுன் கோயில் நின்றும் இங்கனே பூந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பாவாய், காரியமாராய்ந்து அருளேலோரெம்பாவாய். மா.